கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் அன்னாள் இப்படியாக கூறுகிறாள், என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, அன்னாளுடைய கொம்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று இங்கே அவள் பாடுகிறதை, அவள் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் எப்படி அவளுடைய வாழ்க்கை இருந்தது, எப்படி அவளுடைய கொம்பு உயர்த்தப்பட்டது என்பதை குறித்து தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அன்னாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அன்னாளுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் இருந்தது, நல்ல ஒரு கணவன், அவளுக்கு ஆறுதல் சொல்லுகிற ஒரு கணவன், அவளை தேற்றுகிற ஒரு கணவன் எல்கானா அவளுக்கு காணப்பட்டார். அவளுக்கு நல்ல குடும்பம் இருந்தாலும் எல்லாமே இருக்கிறது, எல்லா வசதியும் அவளுடைய குடும்பத்தில் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் அன்னாளுக்கு இல்லாமல் காணப்பட்டது. அவளுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரே ஒரே காரணத்தின் நிமித்தம் அவளுடைய வாழ்க்கையிலே மனக்கசப்பு, அழுகை, அவள் துக்கம் உள்ளவளாய் காணப்பட்டாள். துக்கம் நிறைந்த ஒரு பெண்ணாக, மனதிலே கசப்பு நிறைந்த ஒரு பெண்ணாக, மன கிளேசம் உள்ள ஒரு பெண்ணாக, அழுகையின் ஒரு மகளாக அவள் சாப்பிடாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட எல்லாமே இருக்கு, என்னுடைய குடும்பத்துல எனக்கு எந்த குறையும் இல்லை, ஆனா ஒரே ஒரு சின்ன ஒரு காரியம் இல்லாதது நிமித்தம் மனம் சோர்வுற்றவர்களாக, அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு சந்தோஷம் இல்லாதவர்களாக நீங்கள் கவலை துக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இங்கே அன்னாள் அடுத்த அதிகாரத்திலே, 2ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது என்று பாடுகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறுமையான அனுபவத்திலிருந்து இப்படி அன்னாளின் வேதனை எப்படி இருந்ததோ அதே போல் நானும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறீர்களா? உங்களுடைய கொம்பும் கர்த்தருக்குள் நிச்சயமாக உயர முடியும். இவளே குழந்தை இல்லை என்பதனால துக்கத்தோடு காணப்படுகிறாள். ஆனால் அவளுடைய துக்கத்தை அதிகரிக்கும்படியாக அவளுடைய சக்களத்தி ஆகிய பெனின்னாள் அவளை மனமடிவாக்கி கொண்டே இருந்தாள் என்று பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்னும் அதிக துக்கம், இன்னும் அதிக கவலை நிறைந்தவளாக அன்னாள் காணப்படுகிறார். அவளுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதா இருந்தாலும் ஒரு நாள் அவளுடைய வாழ்க்கை மாறினது. அவள் எவ்வளவு துக்கம் நிறைந்தவளா இருந்தாலும் அவள் பொறுமையோடு காணப்பட்டதை பார்க்கிறோம். வேதத்திலே அவள் பெண்ணினாளுக்கு எதிர்த்து பேசியோ, பெண்ணினாலை திரும்ப ஏதாவது சொல்லி துக்கப்படுத்த வேண்டும் என்று அவள் ஒரு நாளும் நினைத்ததில்லை. அவள் பொறுமையோடு காணப்படுகிறாள். அது மாத்திரமல்ல, ஜெபத்தின் மகளாக மாறினாள். தேவனுடைய சமூகத்திலே போய் அவள் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். அவள் அது மாத்திரமல்லாமல் பொருத்தனையின் மகளாக பொருத்தனை செய்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, அவளுடைய வாழ்க்கையில எவ்வளவு கவலைகள், துக்கங்கள், பாரங்கள், கண்ணீர் இருந்தாலும் அவள் ஜெபத்தின் மகளாக, பொறுமையின் மகளாக, பொருத்தனையின் மகளாக இருந்தபடியினாலே அவளுடைய வாழ்க்கை மாறினது. கர்த்தர் அவளுடைய கொம்பை உயர்த்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எப்படிப்பட்ட துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட கவலையில நீங்கள் இருந்தாலும், அழுது கொண்டு இருந்தாலும், நீங்கள் ஜெபத்தின் மகளாக, ஜெபத்தின் மகனாக நீங்கள் இன்றைக்கு மாறுவீர்களானால், பொறுமையோடு, அன்னாளிடத்திலே பொறுமை இருந்தது போல பொறுமையோடு ஜெபித்து கொண்டு ஒரு பொருத்தனையும் தேவனுக்கு செலுத்துகிற பிள்ளைகளாக காணப்படுவீர்கள் என்றால், நிச்சயமாக அன்னாளின் கொம்பை உயர்த்தின தேவன் உங்களுடைய கொம்பையும் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.